எல்லாரும் ட்ரை பண்ணுறாங்களே ஒழிஞ்சு, ஆனால் அவங்களோட குடும்ப பாரம்பரியம் இங்கே எவன்ட்டையும் கிடையாது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் குடும்ப அரசியல் பண்ணலாம். ஆமாம், ஏன்னா அரசியல் குடும்ப அரசியலுக்கு அரசியல்வாதிகள் வீட்டில் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளாரே இருக்காங்க, அதனால குடும்ப அரசியல் பண்ணலாம். ஆனால் குடும்பத்துக்குள்ளார குடும்ப சினிமா பண்ணவே முடியாது ஒரு காலத்துலேயும் இவங்க. ஏன்னா இவங்க குடும்ப சினிமாங்கிற இது குடும்பமாகவே இல்லையே, அப்புறம் என்னத்த சினிமா பண்ணுறது? கமலையாவும் நடிகர் தான், அவர் பொண்ணு நடிகர் தான், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடித்தா என்ன குறைஞ்சா போயிடும். அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்கள் உறவு முறையை மாற்றி பண்ணாவே நீங்கள் அண்ணிய அக்காவை எந்த காலத்தில் பார்க்க முடியும்? அண்ணி அண்ணி தாங்க, அண்ணி அக்காவை பார்க்க முடியாது. சொல்லுவாங்க எங்கள் அண்ணி எங்கள் அம்மா மாதிரி அப்படிம்பாங்க. அம்மா அம்மா தான்டா, அம்மாவுக்கு நிகராக வேற எவ்வளோ நிற்க முடியாதுடா அப்படிங்கிறது இந்த புரிதலுக்குள்ளாரே இல்லாத வாழ்க்கைக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் இவங்கெல்லாம் வந்து மேடையில் நின்று குடும்ப அரசியல் பேசுகிறாங்கன்னு சொல்லி பேசுறது இருக்கு, நீ குடும்பமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற குடும்ப அரசியலை பற்றி அப்படிங்கிற கோபம் வருது நமக்கு. காசு கொடுத்தா எந்த நாயும் வந்து நடிச்சிட்டு போகும். காசு கொடுத்தா உங்களுக்கு வந்து இது அஜித் ஹீரோ ஓகே, இது இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் அமீர் கான் வந்து வில்லனா நடிக்கணும் அப்படின்னா நீங்கள் அமீர் கானுக்கு காசு கொடுத்தா போதும். ஏன் டாம் குரூஸே கூட்டிகிட்டு வரலாங்க. ஒரே ஒருத்தன் சம்பாதிக்கிறான், அந்த ஒருத்தன் சம்பாத்தியத்தை நீங்கள் கிட்டத்தட்ட உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு 10 பேர் வரைக்கும் லக்ஸுரி லைஃப் வாழ்கிறீங்க. அவன் இந்த நடிக்கிறதுங்கிறது நாயை விட கேவலமான பொழப்பு. ஒரு பாறையில் ஏற்றி ஹீரோயினோட நிற்க வச்சுருவாங்க. ஷாட்டு எப்போ முடியும்னு தெரியாது, ஒன்றுக்கு முட்டிக்கிட்டு இருக்கும். ஷாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒன்றுக்கு விடணும். நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சுரலே அப்படி தான். நமக்கு எவன் சண்டைனா ஓடி வந்து பக்கத்தில் நிற்கிறது நமக்கு பங்காளி அண்ணன் தம்பன். சொந்த அண்ணன் பேச்சுவார்த்தை எல்லாம் மேலே மாடியில் உட்காந்துருப்பான். நம்ம ஊரில் ஓடின படமே பார்த்தீங்களேன், சம்சாரம் மின்சாரங்கிற படம் தான் பம்பர் ஹிட்டு.
எப்படி
குடும்பமாக இருந்தால் குடும்பத்தை பற்றி பேசலாம், குடும்பமே இல்லாமல் வாழ்கிறவங்களை பற்றி நம்ம என்னத்தை குடும்பத்தை பற்றி பேசுறது?
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் நாகார்ஜுனா அவருடைய மகன், மூத்த மனைவிக்கு பிறந்த மகன் Naga Chaitanya, அவருக்கு கல்யாணமாகி samantha கூட டிவோர்ஸ், இரண்டாவது திருமணம், அப்படி ஒரு ட்ராவல். அவர் இரண்டாவதாக மணம் முடிக்கிறார் அமலா அவர்களை. அமலா அவர்களுக்கு இவருக்கும் ஒரு மகன் அகில்னு சொல்லி, அகில் அக்கினேனி. அவருடைய திருமணமும் நடந்திருக்கு. ரொம்ப சிம்பிளாகவே, அதாவது samantha Naga Chaitanya உடைய திருமணம் பரபரப்பாக பேசப்பட்டது. பொதுவாகவே ஒரு திரை நட்சத்திரம்னா அவங்க திருமணம்னாவோ பரபரப்பாக பேசப்படும். அது தனியாக ஷூட் பண்ணி அதை வியாபாரமாக பண்ணுவாங்க. நான் நயன்தாராவை மட்டும் சொல்ல, நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த திருமணம் பரபரப்பாக உருவாக்காமல் நடந்ததுக்கு காரணம் அந்த ஃபேமிலியில் நடந்த அந்த சர்ச்சை, நிறைய பேசுபொருளுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த Naga Chaitanya குடும்பம், அக்கினே, அதாவது நாகார்ஜுனா குடும்பம், நாகேஸ்வர் ராவ் ஆரம்பித்த அந்த ஃபேமிலி ட்ரீ வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. நிறைய பேர் இணையத்தில் என்னென்னா, ஒப்பிட்டுலாம் பேசினாங்க. samantha வை இழந்துட்டார், samantha வுக்காக இந்த பெண்ணுக்காக samantha வை இழந்துட்டார், ஜீவனாம்சம் கொடுக்குறோன்னா கூட samantha வேணான்னு சொல்லி போயிட்டாங்க. அந்த காரணத்துக்காகவே இது சிம்பிளாக செய்யப்பட்டிருக்குமா, இல்லைனா மைண்ட் செட் வேறு மாதிரி இருந்திருக்குமான்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலையுமே இருக்குது.
இல்லைங்க, நான் வந்து வெளியிலேருந்து ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறோம் அப்படிங்கிறது. ரெண்டாவது, ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் போய் நான் வந்து ஷூட்டிங்கில் வந்து அவங்க குடும்பமாகவே ஒரு படம் நடித்தாங்க. அந்த படம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே.
ஆக்சுவலாக தெலுங்கில் வந்து ஹிட்டு அந்த படம்.
யார், எந்த ஃபேமிலியை சொல்கிறீங்க? நாகார்ஜுனா ஃபேமிலி.
நாகார்ஜுனா ஃபேமிலி. அவங்க நாகார்ஜுனோட அப்பா, நாகார்ஜுனா, நாகார்ஜுனோட பையன், நான் இது அமலா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படம் ஃபுல்லாக நடித்தாங்க.
ம் ம். ஓகே
அந்த படம் ஷூட் போயிட்டுருக்கிறப்ப நான் வந்து ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் நான் அதை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தா அந்த படம் ஹிட்டு.
ஓகே.
அந்த படம் மனம்னு நினைக்கிறேன். அந்த மனம்னு.
ம் ம். இது தெலுங்கில் மட்டும் அந்த படம்.
ஆமாம், தெலுங்கில் ரிலீஸ் ஆகி ஹிட் படம் அது ஆக்சுவலாக.
ஓகே ஓகே. ம் ம்.
அந்த மனத்தை வந்து ரீமேக் பண்ணுறதுக்கு எல்லாரும் ட்ரை பண்ணுறாங்களே ஒழிஞ்சு, ஆனால் அவங்களோட குடும்ப பாரம்பரியம் இங்கே எவன்ட்டையும் கிடையாது.
குடும்ப பாரம்பரியம் இல்லைன்னா நீங்கள் எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
குடும்ப பாரம்பரியம்னா, குடும்ப பாரம்பரியங்கிறத விட அப்பா, பையன், பேரன், பொண்டாட்டி அப்படிங்கிற அந்த உள்ளுக்குள்ளார
ஓகே, அதை இங்கே பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி இங்கே செட் ஆகலை.
இங்கே என்னன்னா பொண்டாட்டி கட்டியிருக்காங்க, அந்த பொண்டாட்டியை பிரிஞ்சுட்டு வேறு பொண்டாட்டியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம் ம்.
சரி, வேறு பொண்டாட்டியோட வச்சு படம் எடுக்கலான்னு பார்த்தா அந்த மொத பொண்டாட்டியோட புள்ள வந்து ஒத்துக்க மாட்டேங்குது இடத்துல வேறு இடத்துல இருக்காங்க.
ஓகே.
இப்போ இங்கே வந்து அந்த மாதிரி ஒரு குடும்ப படமே பண்ண முடியாது, தமிழில் பண்ண முடியாதுங்கிறது.
தமிழில் பண்ண முடியாதுன்றீங்க.
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் குடும்ப அரசியல் பண்ணலாம்.
ம்
ஆமாம், ஏன்னா அரசியல், குடும்ப அரசியலுக்கு அரசியல்வாதிகள் வீட்டில் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளாரே இருக்காங்க, அதனால குடும்ப அரசியல் பண்ணலாம்.
ம் ம்.
ஆனால் குடும்பத்துக்குள்ளார குடும்ப சினிமா பண்ணவே முடியாது ஒரு காலத்துலையும் இவங்க. ஏன்னா இவங்க குடும்ப சினிமாங்கிற இது குடும்பமாகவே இல்லையே, அப்புறம் என்னத்த சினிமா பண்ணுறது?
ஓகே. ம். நீங்கள் யாரை குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
இல்லைங்க, ஆக்சுவலாக யாரை குறிப்பிட்டுன்னு இல்லை, ஒன்றும் இல்லை. நம்ம ஐயாவே எடுத்துப்போமே. யார்? கமல் ஐயா இருக்கார்ல, கமல் ஐயாவும் நடிகர் தான், அவர் பொண்ணு நடிகர் தான்.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடித்தா என்ன குறைஞ்சா போயிடும்?
படத்தில் அப்பா மகளாவே நடிக்கலாம், ஒரு வரவேற்பும் இருக்கும்.
நடிக்கலாமே. அந்த மாதிரி அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
அப்போ உங்களுக்குள்ளார ஒத்துமை இல்லை.
இல்லை, நீங்கள் அந்த குடும்ப படம்னும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, sivakumar ஐயா, sivakumar சாரு 2 பசங்க,
ஆ, இவங்க jyothika, ஆ, இப்படி ஒரு படம் பண்ணால் நல்லா தானே இருக்கும்.
jyothika இருக்காங்க, அவங்களும் நடிகை. அப்படி பண்ணால் ஒரு கண்டிப்பாக பண்ண, அதாவது ஜோதிகாவும் karthi யும் ஒரு படம் வந்து இது பண்ணாங்க, அக்கா மாதிரி ஒரு கேரக்டர்லாம் இது பண்ணி, அதுவே வந்து ஐயோ karthi யோட அண்ணி அவங்களே அக்காவாக நினைக்க.
ஆனால் பண்ண மாட்டாங்க. அதை தான் சொல்கிறேன். என்ன, அதாவது உங்கள் குடும்பமே தமிழ்நாட்டுக்கே தெரியுங்கிறது இருக்குது.
ம்.
நீங்கள் உறவு முறையை மாற்றி பண்ணாவே நீங்கள் அந்நிய அக்காவை எந்த காலத்தில் பார்க்க முடியும்? அண்ணி அண்ணி தாங்க, அண்ணி அக்காவை பார்க்க முடியாது.
ம்.
புரியுதுங்களா? சொல்லுவாங்க, எங்கள் அண்ணி எங்கள் அம்மா மாதிரி அப்படிம்பாங்க. அம்மா அம்மா தான்டா, அம்மாவுக்கு நிகராக வேற எவ்வளோ நிற்க முடியாதுடா அப்படிங்கிறது இந்த புரிதலுக்குள்ளாரே இல்லாத வாழ்க்கைக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்கான்.
ஓகே. ஆனால் அது அந்த மாதிரி கதைக்களம் தயாரித்து கொண்டு போயிருந்தால் அவங்க பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே அந்த மாதிரி பண்ணவே முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அங்கே அவங்க குடும்பமாக நினச்சி பண்ணுறாங்க.
ஓ, இப்போ இவங்க வந்து எல்லா நடிகர்களும் வந்து என்ன கதையை எடுத்துக்கிட்டு கொண்டு போய் டைரக்டர் நிற்கிறானோ அந்த கதைக்கு தான் இவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கதா நீங்கள் நினைக்கிறீங்க.
ஓகே. ம். அப்படி இல்லைங்கிறது நம்மளே நிறைய வாட்டி விவாதம் பண்ணியிருக்கோம்.
ஏங்க, ஒன்றுமே இல்லாமல் இவனோட சேர்ந்து படம் நடிக்கணும் அப்படின்னா தலைவா ஒரு சிடி கொடுப்பான், இந்த இதை பண்ணுங்க தலைவான்னு அந்த சீடியை டெவலப் பண்ணுறது தான் டைரக்டரோட வேலை.
ம். ஓகே.
அந்த சிடி வந்து பல பயங்கரமான ஹிட் படமாக இருக்கும். அதை ஹிட் படங்கிறத வெளியில் தெரியாத அளவுக்கு அவன் டேலண்ட்டாக ஒர்க் பண்ணணும்.
ம்.
இந்த படத்தை, இந்த எடுத்த படத்தை எடுக்கணும். ஆனால் எடுத்த படம் தான் இது தெரியாமல் எடுக்கணும்.
ஓகே.
அவன் தான் இன்னைக்கு பெரிய டைரக்டர்.
ம். ம். ம்.
ஆமாம், இவங்க பெரிய டைரக்டர்னு கமிட் பண்ணு.
இல்லை, அப்போ புதுசாக வர இயக்குனர் ஒரு ஸ்கிரிப்டை பவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன், இது நல்லாயிருக்கும் அப்படின்னு போனால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க நடிகர்கள்.
அதாவது
எனக்கு இந்த மாதிரி வேணும், ஹாலிவுட்டில் டாம் குரூஸு ஒரு மாஸ் சீன் இருக்கும், அந்த மாதிரி எனக்கு ஒரு சீன் இதில் வேணுன்ற மாதிரி தான் மனப்பான்மையில் தான் அணுகுறாங்கன்றீங்க.
ஒன்றும் இல்லை, இந்த தேட்டர்லேருந்து வெளியில் வர்றாங்கல்ல, இது படம் எப்படின்னு கேட்குறாங்கல்ல, அதே மாதிரி இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பேர் இருக்கான்.
ஆமாம். ம்.
லைனில் நிப்பாட்டி எத்தனை பவுண்டட் வச்சுருக்க அப்படின்னு மைக்கு பிடிச்சி கேட்டிங்கன்னா, சீரியஸாக சொல்கிறேன், ஒரு என்ன சொல்கிறது, குறைச்சலாக ஒரு 3 பவுண்டடாவது ஒருத்தன்ட்ட இருக்கும்.
ம். ம்.
குறைச்சலாக நான் சொல்கிறது. எப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள்லாம் இருக்கார், அவர்லாம் கிட்டத்தட்ட ஒரு 16 பவுண்டர் வச்சுருக்காரு.
ஓகே.
ஆமாம், அதாவது பீரோ ஃபுல்லாகவே ஸ்கிரிப்டு தான்.
ம். ம்.
அவர் பீரோ ஓப்பன் பண்ணால் இது இதுங்க, இது என்ன இருக்குது என்ன இருக்குன்னு அது ஒவ்வொரு இதுலேயும் வந்து, அதாவது அந்த புக்கு பக்கத்தை திருப்புறதுக்கு முன்னாலே அதில் கமல்னு கமலுக்குன்னா கமல், ரஜினிக்குன்னா ரஜினி அப்படின்னு அந்த ஸ்கிரிப்டில் இதில் எழுதி வச்சிருப்பார். அந்த ஸ்கூல்ல எல்லாம் மொத்த பக்கத்துக்கு எழுதுவோம் தெரியுமா, மேக்ஸ் நோட்டு, அது மாதிரி எழுதி வச்சிருக்கான் அந்த ஆள்.
ஆமாம். மேத்ஸ் நோட்டு, பயாலஜி அப்படின்னு. ஓகே.
இப்படி இருக்கிற ஆள்லாம் இருக்கான். ஏன்னா இதில் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வச்சிருக்கானுங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தனும் வந்து டைரக்டர் ஆகி
குறைஞ்சபட்சம் ஒரு 5-6வது எடுத்துடுறாங்க, 7-8 படம்.
5வது எடுத்து கையில் வச்சிருக்கானுங்க. இவ்வளவு டைரக்டர்ஸ் இருக்கானுங்க, இவ்வளவுலாம் இல்லாமலாம் இல்லை.
ம். ஓகே. அப்போது அங்கே அது சாத்தியப்பட்டது. ஆந்திராவில் மனம் மனம் தானே சொன்னீங்க, அந்த படம் வந்து சாத்திய.
ஆமாம், மனம்.
நாகார்ஜுனாவோட மனைவி, நாகார்ஜுனாவோட 2 மகன்கள், ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வேறு, அவரும் நடிக்கிறாரு, இவங்களும் நடிக்கிறாங்க, எல்லாருமே நடித்து ஒரு படம் வருதுன்னா அப்போ அது இனிஷியேட்டிவ் வந்து அவங்க ஃபேமிலி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதான், ஆமாம்,
அப்போது இல்லைனா ஒரு டேரக்டராக போய் அப்ரோச் பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது.
அதான்
அவங்க ஃபேமிலியாக இது நடிக்கணும் அப்படின்னு பண்ணியிருக்காங்க.
அவங்க முடிவு பண்ணிட்டு ஒருத்தன் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ரஜினியும் ரஜினியோட பேரனும் நடிக்கணும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா, எப்பா இப்படி ஒரு கதை பண்ணுப்பா எங்கள் 2 பேர்த்துக்கும் சேர்த்து
ம்.
பண்ணால் உண்மையிலே பெரிய வரவேற்பு இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு.
இதை ஏன் நல்லா இருக்குன்னு நமக்கு தெரியுதுல்ல, இந்த புத்தி அவங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குதா, இல்லை வர மாட்டேங்குதா? ஒரு
இல்லை, இப்போ நாகேஸ்வர் ராவோட ஒப்பிடும்போது நம்ம வந்து sivakumar சாரை நான் சொன்ன மாதிரி ஒப்பிடலாம். அதை தாண்டி அவர் சீனியர் மோஸ்ட் ஆக்டர்ன்றதுனால சிவாஜி சார் அவங்க குடும்பமே, அதாவது இரு மகன்களும் நடிகர்கள், பேரனும் நடிகர்.
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 படத்துலேயே என்னமோ சிவாஜி ஐயா வந்து பிரபு கூடவே நடிச்சிருப்பார்.
ம் ம்
பெரிய பையன் ஆரம்பத்துலேருந்தே நடிக்கிறதுல இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வியாபார ரீதியாகவே வச்சுக்கிட்டாங்க.
ஆமாம்.
அதனால அங்கே நடிக்கிறதுக்குன்னு குடும்பத்தில் இவரை பிரபுவை வச்சு அதெல்லாம் பண்ணார். அந்த காலத்தில் அது பண்ணாங்க, பண்ணாமலாம் இல்லை.
ஓகே. ம் ம் ம்
ஆமாம், இப்போ பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா அப்பன் பேச்ச புள்ள கேட்க மாட்டேங்கிறான், புள்ள பேச்ச அப்பன் கேட்க மாட்டேங்கிறான்.
ம்
ஆமாம், இவன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா இவன் வெளியில் மாடிக்கு போயிடுறான், இல்லைன்னா வெளியில் போயிடுறான்.
ஓகே.
இந்த மாதிரி உறவு ரொம்ப பண்பட்டு பக்குவமாக இருக்காங்க.
இந்த பாண்டிங்கே இல்லை அப்பா மகன்.
ஆனால் இவங்கெல்லாம் வந்து மேடையில் நின்று குடும்ப அரசியல் பேசுகிறாங்கன்னு சொல்லி பேசுறது இருக்கு. நீ குடும்பமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிற குடும்ப அரசியலை பற்றி அப்படிங்கிற கோபம் வருது நமக்கு.
ஓகே.
ஆமாம், இது
இல்லை, ஆனால் இங்கே தமிழ் படத்தில் இப்போ நெல்சனோட ஜெயிலரில் வந்து ரஜினி, மோகன்லால், சிவராஜ்குமார் வராரு. இந்த காம்போ கூட ஒரு அருமையான இது, புது இனிஷியேட்டிவ்.
இந்த காம்போலாம் வந்து ஒரு விஷயங்க. நடிகர் எல்லாரும்
இது வியாபார ரீதியாக, அதாவது கமல் ரஜினியோட படத்தை 500 கோடிக்கு கம்மியாக இது பண்ணிட்டா அது ரஜினிக்கு இழிவு. அதை சக்ஸஸ் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு இது கொடுக்கணும்.
நீங்கள் எல்லாம் ரைட்டு,
மோகன்லாலோட ஒரு இது
நீங்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் ரைட்டு. ரஜினியோட கம்பெனியில் நடக்கலைல்ல.
இல்லை
கம்பெனி யார் கம்பெனி? படம் எடுத்தவன் யாருங்க? எல்லாரும் ஓசியில் வந்து நடித்தாங்களா என்ன?
இல்லை,
நாங்கள் நட்பு அண்ணே ரஜினி அண்ணே உங்கள் படத்தில் வந்து நான் நடிக்கிறேண்ணே அப்படின்னு இவர் சிவராஜ்குமார் இங்கேருந்து வந்ததும் இவர் மோகன்லால் அங்கேருந்து வந்தது அப்படிலாம் கிடையாது.
பெரும் தொகையாக வாங்கிட்டு.
காசு கொடுத்தா எந்த நாயும் வந்து நடிச்சிட்டு போகும்.
ஓகே, இந்த ஃபேமிலியாக கேதராக எடுக்கிறது வேற, இது வேறன்றீங்க.
இது வேற. இது காசு கொடுத்தா யார் வேணுமாலும் வந்து கம்பேர் பண்ணிட்டு போவாங்க.
ஓகே.
நம்ம வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஷாருக்கானையும் யாரையும் கூப்பிட முடியாமலாம் கிடையாது. காசு அதான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு காசு கொடுத்தா போதும்.
விஜய் அவார்ட்ஸுக்கே வந்திருக்காரு ஷாருக் கான்.
காசு கொடுத்தா உங்களுக்கு வந்து இது அஜித் ஹீரோ ஓகே, இது இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் அமீர் கான் வந்து வில்லனா நடிக்கணும் அப்படின்னா நீங்கள் அமீர் கானுக்கு காசு கொடுத்தா போதும். ஏன் டாம் குரூஸே கூட்டிகிட்டு வரலாங்க.
ம் பட்ஜெட்டில் வராது.
காசு கொடுத்தா டாம் குரூஸே வந்து நடிப்பார். பட்ஜெட்டில் ஒர்க் அவுட் பண்ண முடியாது.
ம்
அதை விட்டுருங்க. நம்ம பேச வந்ததே என்னன்னா, ஒரு தெலுங்குல ஒரு குடும்ப பாரம்பரியமாக இருக்கிறது மாதிரி ஒரு குடும்ப சினிமா எடுத்திருக்காங்க.
அவங்க கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பித்து அவங்க ஃபேமிலிக்குள்ளே போயிட்டோம்.
கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிச்சு, அதாவது அவங்க ஃபேமிலியில் ஏன்டா இப்போ இந்த கல்யாணத்தை பொண்ணுங்கிற கண்டிஷன் நினைக்கிற அளவுக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். டேய், நாங்கள் எங்கள் வீட்டில் ரகசியமாக ஒரு கல்யாணம் பண்ண அதை ஏன்டா இப்படி கூறு போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ஓகே.
நம்மளுக்கும் பேசுறதுக்கு வேற வழி இல்லைன்னுலாம் கிடையாது. நம்ம எதை பற்றி பேசுகிறோன்னா, இங்கே இருக்கிறவனுங்க ஒரு குடும்ப அரசியல்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கானுங்கல்ல.
குடும்ப அரசியல், இந்த குடும்ப அரசியல் இந்த நாட்டுக்கு என்ன நடத்திக்கிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அடுத்தாப்புல இதுக்கு முன்னால் பண்ணவன் ஆட்சி சரியாக பண்ணல, பின்னால் பண்ணவன் ஆட்சி சரியாக பண்ணலாம்லாம் அப்படி நான் சொல்லவே வரல.
ம்.
முழுக்க முழுக்க இது டிஎம்கே சப்போர்ட் பண்ணுறங்கிற நோக்கமும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ரேஷன் அரிசி கரெக்டாக போய் சேருதா அப்படின்னா சேருது. இன்னைக்கு அந்த 1000 ரூபா பணம் போகிறது அப்படிங்கிறது போகுதா? போகுது. இன்னைக்கு இலவசமாக ஒரு பொம்பளை புள்ள ஏறி பஸ்ஸில் போய் இறங்கி மறுபடியும் ரிட்டர்ன் வருதான்னா நடக்குது. புரியுதுங்களா? முட்டை கிடைக்குதான்னா முட்டை சின்னதாக இருந்தாலும் கிடைக்குது.
கிடைக்குது. இவங்களுக்கெல்லாம் அந்த ரேஷன் அரிசியும் முட்டையும் 1000 ரூபாவும் இலவச பஸ் கிடைக்குது. ஆனால் அந்த குடும்ப ஆட்சி செய்கிறவங்க பலாயிரம் கோடி சம்பாரித்து வெளிநாடுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் நடக்குது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும்.
ம்.
இந்த சினிமா குடும்பங்கள், அதாவது என்னென்னா, நம்ம இங்கே அரசியல் பேச வேண்டாம்.
ஓகே.
குடும்ப அரசியல், குடும்ப சினிமாவும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. இங்கே சாத்தியப்படாமல் போனதுக்கு காரணமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த ஒற்றுமையின்மை தான் சொல்கிறீங்களா? குடும்பத்தில் விரிசல். இப்போ surya வந்து போயிட்டார், மும்பைக்கு போயிட்டார் இங்கே விட்டு. பரபரப்பாக பேசப்பட்டது. surya வந்து தனி கொடுத்தனம் போகிறாரு.
அதாங்க, நீங்கள் என்னதான்
எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஏதோ அவங்க சொந்த பையன் தனி கொடுத்தனம் சண்டை போட்டு போகிற மாதிரி. அதுவும் இந்த மேக்ஸிமம் நியூஸ் சேனலில் என்னென்னா, surya ஏதோ ஒரு படத்தில் பேசின ஒரு டைலாக்கு, எனக்கு எங்கள் அக்கா அம்மா அப்பா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசின டைலாக்கை பேக்ரவுண்டில் ஓட விட்டாங்க.
ஆமாம்,
அப்போ அதாவது பொருத்தி பார்ப்பாங்க சினிமாக்காரங்களாம், நம்ம குடும்பத்தோடு பொருத்தி பார்க்குற வழக்கம் எல்லாருக்குமே இருக்குது.
கண்டிப்பாக அது ஆண்டாண்டு காலமாக இருக்குது. ஆமாம்,
அப்போ இங்கே அது சாத்தியப்படாமல் போனதுக்கு இந்த மாதிரி ஒற்றுமையின்மை தான் காரணம் அப்படின்ற மாதிரி பார்க்கணுமா? இல்லைன்னா அந்த மாதிரி ஃபேமிலி காம்போ இங்கே கிடையாது அப்படின்ட்டா?
ஃபேமிலி காம்போவே வைக்க முடியாத சூழ்நிலை வாழ்கிறாங்க இவங்க.
ம்.
அதாவது இங்கே என்ன ஒரு விஷயம் பார்க்கணும். நீங்கள் நல்லா போய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தன் சம்பாதிக்கிறான். அந்த ஒருத்தன் சம்பாத்தியத்தை நீங்கள் கிட்டத்தட்ட உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு 10 பேர் வரைக்கும் லக்ஸுரி லைஃப் வாழ்கிறீங்க.
ம்.
அவன் இந்த நடிக்கிறதுங்கிறது நாயை விட கேவலமான பொழப்பு. நீங்கள் ரொம்ப ஈஸியாக நினைக்கிறாங்க, நம்ம நடிகன் ஆகிட்டோம்னா ரொம்ப அப்படி கிழிச்சிடலாம் இப்படி கிழிச்சிடலான்னு. ஊட்டியில் காலையில் 4 மணிக்கு ஷாட்டு வச்சுட்டா அப்படின்னா இவன் 3 மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும் நடிகன்.
கோடிகளில் பணம் வருதுல்ல, எங்க 3 மாதம் கால் ஷீட்டு நடிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க.
ஏங்க
ஜெர்மனில் வாட்டர் மசாஜ் போகிறாங்க நடிகர்கள் ஒவ்வொருத்தர். மசாஜ் பண்ணுறதுக்கு ஒரு நாட்டுக்கு, ஹேர் கட் பண்ணுறதுக்கு ஒரு நாட்டுக்கு, அவ்வளோ ஒரு லக்ஸரி லைஃப்னா இது கூட மெனக்கட முடியாமல் எப்படி அப்புறம்?
மெனக்கிறதுன்னு இல்லைங்க,
ஆனால் அந்த சக்ஸஸ் கொடுக்கறது கஷ்டம். நீங்கள் சொல்கிறது நடிக்கிறது பண்ணிடலாம் டெடிக்கேட்டடாக, ஆனால் அதை மக்கள் ஏற்றுக்கிட்டு அந்த ஸ்டைலை வரவேற்கிறது, அந்த சக்ஸஸ் கொடுக்கறதுன்றது ஒரு
அதாவது கோடிக்கணக்கில் பணம் வாங்குறங்கிறது ஒரு பக்கெட்டு, ஒரு பாறையில் ஏற்றி ஹீரோயினோட நிற்க வச்சுருவாங்க. ஷாட்டு எப்போ முடியும்னு தெரியாது, ஒன்றுக்கு முட்டிக்கிட்டு இருக்கும்.
ஷாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒன்றுக்கு விடணும்.
இல்லை, அந்த பனி பிரதேசத்தில் சாங்கெல்லாம் அந்த லிப்பிங் கொடுத்துட்டு டான்ஸ் ஆடுறதெல்லாம் சிரமன்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
அதான் சொல்கிறேன். ஏன்னா அதெல்லாம் எவ்வளோ கஷ்டங்கிறதெல்லாம் இருக்குது.
ம்.
இந்த ஒன்றுக்கு அடக்கி அடக்கிய கடைசியில் போய் சிங்கப்பூரில் போய் நம்ம டயாலிசிஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்குது. புரியுதுங்களா?
ஓகே.
இதெல்லாம் நடக்காமல் இல்லையே.
டயாலிசிஸ் மட்டும் இல்லை, அது ஏதோ கிட்னியே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க அவருக்கு.
பார்த்துக்குங்க.
ம்.
இதெல்லாம் எதுக்கு அப்போ அடக்குனதுனால.
ஓகே.
ஆனால் இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, ஆக இங்கே வேறு, அதாவது ஒன்றுக்கு அடக்கிறதுனால தான் இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் வருதுன்னு நான் சொல்கிறேன்.
நிறைய பேர் குடிச்சிட்டு தம் அடிச்சிட்டு இருந்தார்.
ஆனால் இதை கமெண்ட்ஸில் போய் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த ஆள் எத்தனை ஹீரோயினை என்ஜாய் பண்ணார் தெரியுமா, அந்த கணக்கை நீ பார்க்கலையா, அதுக்காக தான் இதெல்லாம் நடந்தது அப்படிம்பாங்க.
ஆமாம், கேளம்பாக்கம் வீட்டு மர்மங்கள்லாம் நிறைய இருக்குது. சரி, நம்ம அதுக்கு அதெல்லாம் விட்டுருவோம். இங்கே வந்து நடிக்கிறது சிரமம், இது ஓகே. இங்கே அமையாமல் போனதுக்கு ஒற்றுமை இல்லை, அந்த மாதிரி ஏற்படுத்திக்கல அப்படின்றீங்க.
ஒற்றுமை இல்லைங்க, ஒன்றாவே இல்லை.
ஆமாம், ஆந்திரா படத்தில் பார்த்தீங்கன்னா, திரைத்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா மெகாஸ்டார் ஃபேமிலி, அவருடைய தம்பி பவன் கல்யாண் இப்போ துணை முதலமைச்சர் ஆந்திராவில், அவங்க ஃபேமிலி ஒரு இதுவாக இருக்குது. அல்லு அர்ஜுன்லாம் அவங்க ஃபேமிலி ஒரு குரூப்பு, ரவிதேஜெல்லாம் இவங்க ஒரு குரூப்பாக வருவாங்க. அப்புறமா நாகேஸ்வர் ராவ் ஃபேமிலி இவங்க ஒரு குரூப்பு. அதுக்கப்புறமா டகுபட்டி ராணா, வெங்கடேஷ் டகுபட்டி, ராணா டகுபட்டி, அவங்க ஒரு ஃபேமிலி ஒரு இதுவாக டாமினண்ட்டாக இருப்பாங்க, ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க.
எல்லாமே எல்லாமே நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னாவே எல்லாமே அதான் சொல்கிறேன்.
கிருஷ்ணா அவருடைய மகன் மகேஷ் பாபு, அவர் ஒரு நிறைய பேர் நடிகர்களாக இல்லாட்டியும் அவங்க யாராச்சும் ஒருத்தரை சார்ந்து அவர் இருந்து இது பண்ணிடுவார். அந்த மாதிரி இங்கே யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
இங்கே வந்து எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனோட நம்ம பேச மாட்டோம். நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சுரலே அப்படி தான். நமக்கு எவன் சண்டைனா ஓடி வந்து பக்கத்தில் நிற்கிறது நம்ம பங்காளி அண்ணன் தம்பன். சொந்த அண்ணன் பேச்சுவார்த்தை இல்லாமல் மேலே மாடியில் உட்காந்துருப்பான். ஒரே வீடாக இருக்கும். உள்ள வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு தான் படியேறுவாங்க. அவன் வர்றப்ப இவன் போக மாட்டான். ஆமாம், நம்ம ஊரில் ஓடின படமே பார்த்துங்களேன், சம்சாரம் மின்சாரங்கிற படம் தான் பம்பர் ஹிட்டு.
ஒரு ஈகோ எப்படி? ம்.
ஆமாம், ஏன் ஒரே வீட்டுக்குள்ளார நடுப்புற கோடு போட்டு நாங்கள் வாழ்வோம் தனித்தனியாக.
அப்போ அது எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அதை வரவேற்கிறாங்க. அப்போ மனசில் ஒரு விஷயம் இருக்குன்னா தான் அதுக்கு வரவேற்பு கிடைக்கும். நம்ம இதை நிறைய வாட்டி நம்ம இதை பேசி பதிவு பண்ணியிருக்கோம்.
புரியுதுங்களா? எல்லாமே இங்கே வந்து சும்மா ஒன்றா இருக்கவங்கிற பேருக்கு இருந்துக்கிட்டு, ஆனால் நம்ம தனித்தனியாக வாழ்க்கைக்குள்ளார கிடக்கிறோம்.
கோடு போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோன்றீங்க.
கோடு போட்டு தான் ஒவ்வொருத்தனும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
விசு விசு சொன்ன மாதிரி.
ஆமாம், இங்கே வந்து இந்த கோடு போட்ட வாழ்க்கைக்குள்ளார இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு படம் கொடுக்க முடியலையே, இவங்கெல்லாம் ஒரு குடும்பமாக நிற்கலையே அப்படின்னா இங்கே எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா, அதாவது குடும்பமாக இருந்தால் குடும்பத்தை பற்றி பேசலாம், குடும்பமே இல்லாமல் வாழ்கிறவங்களை பற்றி நம்ம என்னத்தை குடும்பத்தை பற்றி பேசுறது? ஆமாம், கேட்டால் உனக்கு குடும்பம் இருக்காடா அப்படிங்கிற கண்டிஷனில்.
இல்லை, நிறைய சினிமா ஃபேமிலி குடும்பமோட தான் இருக்காங்க. நீங்கள் யாரை குறிப்பிட்டு சொல்கிறீங்கன்னு தெரில. தொடர்ச்சியாக பேசுவோம்.
இல்லை, இது விவேக் சொல்கிறது மாதிரி புரிஞ்சவன் புரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.